வணக்கம். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெமடி. இன்றைக்கி நாற்பது வயசுக்கு மேலே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சர்க்கரை நோயினால் விரைப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். இன்னும் நிறைய பேருக்கு வந்து விந்து முந்துதல் சீக்கிரமாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிளானது தான், எப்போ வேணாலும் சாப்பிட்லாம், டைமிங்லாம் கிடையாது. இது வந்து ஒரு பத்து பழம் எடுத்துக்கோங்க. இந்த பத்து பழம் எடுத்து நல்லா மெண்டு உமிழ்நீரோட சுமைச்சு விழுங்குங்க. இந்த விரைப்பின்மை குறைபாடு வந்து ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். விரைப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க இல்லையா, சர்க்கரை நோய் வந்துட்டாலே விரைப்புத்தன்மை குறைஞ்சிரும். ஸோ அவங்களுக்கு இந்த பழம் ஒரு அமிர்தம். இதை சாப்பிடும்போது சர்க்கரை நோயுடைய அளவு கட்டுப்படும், விரைப்புத்தன்மை அதிகரிக்கும், டைமிங் அதிகரிக்கும். இயல்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு, எந்த நோயும் இல்லை அப்படின்றவங்களுக்கு அந்த டைமிங் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். துவர்ப்புத்தன்மை இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நம்மளுடைய விந்து முந்துதலை கட்டுப்படுத்தும். முயற்சி பண்ணி பாருங்கள். அருமையான ரெமடி, யார் வேணாலும் சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம்.